MGR Plus நேயர்களுக்கு வணக்கம். தமிழக தேர்தல், பொது தேர்தல், சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது. அரசியல் கட்சிகளும் பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கின்றது. காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் அரசியலை பற்றி பேசாத நாள் இல்லை, பேசாத நொடி இல்லை. பரபரப்பாக, அதாவது எலெக்ஷன் ஃபீவர் கெட் ஸ்டார்டட். அந்த எலெக்ஷனுடைய தேர்தல் ஜுரம் மெதுவாக உணர முடிகிறது தமிழ்நாட்டில். இந்த சூழலில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் விசித்திரமான ஒரு இப்போ வந்து விசித்திரமான ஒரு பரப்புரையை நான் பார்க்குறேன். எல்லா தேர்தலையும் செய்கிற ப பரப்புரை விட தேர்தலுக்கு முன்னால் நடந்த பரப்புரையெல்லாம் எப்படி பேசுவாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி அந்த கட்சி, ஆளுகின்ற கட்சி இன்னென்ன செய்யலை, இதை இதை செய்யலை, இதை இதை செய்யலை, இன்ன திட்டங்களை செய்யலை, ஏன் செய்யக்கூடாது இப்படின்னு ஹெல்த் கிரிட்டிசிசம், அரசியலுடைய சர்ச்சை பயங்கரமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த இப்போ நடக்கிற பரப்புரையில பார்த்தா தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய நிலைப்பாட்டை தான் சொல்றாங்க. தவிர ஒரு இது ஆளுகின்ற கட்சி இதை செய்யும் தவறையோ அல்லது தமிழகத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளையோ குறைகளையோ சுட்டிக்காட்டி இதை நிவர்த்தி பண்ணுவதற்கு எங்கள் கட்சி என்ன செய்யும், இது எப்படி நிவர்த்தப்பட போகுது, இதை நிவர்த்தி பண்றதுக்கு என்னென்ன வழி அப்படின்னு மக்களுக்கு சொல்ற மாதிரி எந்த பரப்புரையும் இதுவரைக்கும் இல்லை. ஒரு சமயம் இனிமேல் அதை தொடங்குவாங்களா என்னமோ தெரியல. இன்ன வரைக்கும் தங்களுடைய நிலையை, ஃபெல்ட் பிரசன்ஸ், தங்களுடைய இருப்பை சொல்வதற்காக பரப்புரை இருக்கிற மாதிரி தான் ஒரு உப்பு சப்பு சப்பு இல்லாத ஒரு பரப்புரையா இருக்கு தேர்தலில். இப்போ இன்ன வரைக்கும் என்னுடைய என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன், மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, என்னுடைய அனுபவத்தில் சொல்றேன். ஸோ அனுபவத்தை இப்போ தேர்தல் பரப்புரை வரும்போது தமிழ்நாட்டில் நடக்கின்ற மக்களுக்கு செய்ய வேண்டிய, செய்ய தவறிய அந்த திட்டங்களையும் செயல்பாடுகளையும் அந்த செயல் வடிவங்களையும் எவ்வாறு நான் வந்தால் செய்வேன், எங்கள் கட்சி வந்தால் செய்யும் அப்படின்னு பரப்புரையை சொல்றதுக்கு இது வரைக்கும் அது எதிர்கட்சிகள், மற்ற கட்சிகளோ மற்ற அரசியல் கட்சிகளோ அல்லது தேர்தல் உள்ள அரசியல் கட்சிகளோ அவ்வளவு ஃபோர்ஸா திட்டமிட்டு அவ்வளவு பேங்க் பண்ணி சொல்ற மாதிரி இல்லை, சும்மா அப்படியே மேலோட்டமா டச் பண்ணிட்டு போறாங்களே தவிர இந்த மாதிரி ஒரு அழுத்த திருத்தமாக ஒரு அழுத்தம் கொடுக்கின்ற வகையில், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் மக்கள் மனத்திலே அவர் நீங்காத இடத்தை பிடிக்கின்ற வகையில் அந்த பரப்புரை இல்லையோ அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. என்ன ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு டெஃபிஷியன்சி இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய அரசியலுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி எனக்கு தெரியாது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் சார் அவர்களும் தேர்தல் பரப்புரைக்கு இறங்கினோடனே பேங்கிங்க பேங்க் பண்ணுவார், பறைசாத்துவார், திட்டமிட்டு அடித்து ஆடுவார். மக்கள் மனத்தில் ஆழமாக பதியக்கூடிய, ஏற்புடைய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஒத்துக்கொள்ளக்கூடிய, வரவேற்ப வரவேற்பை பெறக்கூடிய வகையில் அந்த கருத்துக்களும் அந்த பரப்புரையும் அதனுடைய திட்டங்களும் அதனுடைய செயல்பாடுகளும் அதன் செயல் வடிவமும் இருக்கும் என்று நான் கணிக்கிறேன். நான் தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினர் இருக்கிற இருக்கனால அதை சொல்லலை, பொதுவாக நான் சொல்றேன். என்னுடைய அரு அறிவு அரசியல் அனுபவத்தில் நாற்பது வருஷம் அரசியல்ல என்னுடைய அனுபவத்திலும் என்னுடைய படிப்பறிவிலும் என்னுடைய பட்டறிவிலையும் சேர்த்து பார்த்து ஒருங்கிணைத்து ஒரு முடிவுக்கு வரும்போது, ஓகே, தமிழக வெற்றி கழகம் அதன் தலைவர் விஜய் சார் ஒரு விசித்திரமான வித்தியாசமான வியக்கத்தக்க வகையில் ஒரு வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அரசியலை, ஒரு அரசியல் பரப்புரையை, ஒரு செயல், ஒரு ஒரு திட்டங்களை மக்கள் தரப்போகிறார் தேர்தல் வாக்குறுதியாக அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் உங்களை போல நானும் ஆவலாக இருக்கிறேன். அந்த தாக்கம் வெகு வெகு விமர்சையாக வெகுவாக வெகுஜன மக்களால் பாராட்டப்படும், ஆதரிக்கப்படும், ஆமோதிக்கப்படும், அரவணைக்கப்படும் என்றுதான் என்னுடைய கணிப்பு. அப்படி நடக்கின்ற போது சொல்லவே வேண்டியதில்லை. மக்கள் மக்கள் நம்ப நம்ம நம்புற மாதிரி இருந்ததுன்னா மக்கள் நம்பிக்கையோடு அந்த நம்பிக்கை நாயகனை தமிழகத்தின் முதல்வராக தேர்ந்தெடுப்பதற்கு வெகு தூரம் இல்லை என்றே நான் பார்க்கிறேன். ஆனால் தேர்தல் வந்தால் எல்லா கட்சிகளும் தேர்தலில் போட்டியிடணும், கடுமையான போட்டியில் இருக்கணும். அந்த கடுமையான போட்டியிலிருந்து விஜய் சார் அவர்கள் முதல்வராக வர வேண்டும் தான் என்னுடைய ஆசை. எல்லா கட்சிகளும் தத்தனுடைய கோரிக்கைகளையும் செயல்பாடுகளையும் என்ன திட்டம் வச்சிருக்கீங்க சொல்லட்டும், மக்களிடத்தில் போய் சேரட்டும். அதையும் மீறி அதுக்கு அதையெல்லாம் தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் சார் அவர் சொல்கின்ற அந்த பரப்புரை முதலிடம் பிடிக்கும். அது மற்ற கட்சிகளுடைய பரப்புரைகளையும் கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் தேர்தல் வாக்குறுதிகளையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு இது மக்கள் மத்தியில் வெகுவாக நிற்கும் நிற்கப் போகிறது என்றுதான் என்னுடைய கணிப்பு. நான் என்னோட என்னுடைய கணிப்பு தான் சொல்றேன். இது this is my perception. என்னுடைய பட்டறிவுக்கும் படிப்பறிவுக்கும் எட்டிய வகையில், அரசியல் அனுபவத்திற்கும் எட்டிய வகையில் என்னுடைய கணிப்பு.
என்னுடைய கணிப்பு தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும், மற்றவர்கள் கணிப்பு என்னால் சொல்ல முடியாது. மற்றவர்கள் கணிப்பு டிஎம்கே ஜெயிக்கணும்னு இருப்பாங்க, இன்னொருத்தர் ஏடிஎம்கே ஜெயிக்கணும்பாங்க, இன்னொருத்தர் விஜய் இன்னொருத்தர் பாஜக ஓட்டு ஜெயிக்குவாங்க, இன்னொருத்தர் சீமான் ஜெயிக்குவாங்க. அது அவருடைய உரிமை, அவருடைய கணிப்பு. அதை நான் குறை சொல்லலை. என்னுடைய கணிப்பு, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர் சொல்லுகின்ற அந்த வாக்குறுதிகள் யதார்த்தமாக இருக்க போகுது. அந்த வார்த்தையில பாசாங்க இருக்க போறதில்லை. அந்த அந்த சொல்றது சொல்றது மட்டும்தான் செய்வார். அதுல படோபரம் இருக்க போறதில்லை, அதுல அடுக்குமொழி இருக்க போறதில்லை, அதுல அழகு பொருத்திய வார்த்தை இருக்க போறதில்லை. அதுல ஆனா அதுல ஒண்ணு இருக்கும், நிதர்சனம் இருக்கும், நிச்சயமா இருக்கும், நம்பக்கூடியதா இருக்கும், நம்பிக்கை நம்பிக்கை பாத்திரமான ஒரு வாக்குறுதியா இருக்கும், அது ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாக்குறுதியா இருக்கும், மக்கள் அதை ஆமோதிக்கிற வாக்குறுதியாக இருக்கும் என்பதை நான் பார்க்கிறேன். அந்த வகையில் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நான்கு முனை போட்டிய திமுக கூட்டணி வலுவா இருக்கா, அல்லது அதிமுக கூட்டணி வலுவா இருக்கா, அல்லது என்டிஏ கூட்டணி வலுவா இருக்கா, அல்லது சீமானுடைய அவர் தனிச்சு நிற்கணும்னு தான் சொல்றாரு, அவருடைய பங்களிப்பு என்ன, தமிழக வெற்றி கழகத்துடைய பங்களிப்பு என்ன, தமிழக தமிழக வெற்றி கழகம் தனியாக நிற்கிறதா, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமையில கூட்டணி அமையுதா, அந்த அப்படி அமைஞ்சா அது எந்த யார் யார் கூட்டணி அமையுது, அப்போ மூணு மூணு மும்முனை போட்டியா அல்லது நான்கு முனை போட்டியா இல்லை ஐந்து முனை போட்டியா, எதுவாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அந்த களத்தில், அந்த தேர்தல் களத்தில் தமிழக வெற்றி கழகம் any eventuality for that matter எவ்வளவு பெரிய சவால்களையும் சேலஞ்சுகளையும் தடங்களையும் தடைகளையும் தூக்கி எறிந்து துச்சமென நினைத்து அதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு வெற்றி வாகை சூடப் போகிறது என்பதுதான் என்னுடைய பாசிட்டிவான அவுட்லுக், என்னுடைய கணிப்பு. இதை என்னுடைய கணி கணிப்பு ஓவர் ஓவராக கான்ஃபிடண்டாக நினைச்சிட்டு நான் இந்த என்னுடைய கணிப்பு மனசில் வச்சுக்கிட்டு ஊர் ஊராக நான் போகிற இடங்கள்ல கிராஸ் ரோட் லெவலில் பல செக்ஷனில் பேஷண்ட்ஸுக்கிட்ட மற்ற எல்லா different section, middle class, upper class, lower class, எல்லா செக்ஷனையும் மக்களிடத்தில் நான் இன்ட்ராக்ட் பண்ணும்போது எனக்கு கிடைத்த ஒரு கான்சென்சஸ், பெருவாரியான மக்களுடைய எண்ணம் மாற்றம் வேணுங்க, மாற்றம் வேணும், மாற்றக்க மாற்றத்திற்கான தலைவரை தேடிட்டு இருக்கோம், நாங்கள் தேடுறோம், அவர் தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு விஜய் சார், விஜய் வரட்டும், அவர் வந்து நாங்கள் வந்து சிஎம் ஆக்கணும்னு நினைக்கிறோம், அவருடைய பரப்புரைக்காக வெயிட் பண்ணுறோம், அவர் என்ன சொல்ல போறதுக்காக காத்திருக்கிறோம், அவருடைய சொல்ல சொல்றதை காத்திருந்து அவருக்கு எங்களுடைய ஆதரவு தருவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியுது, சின்ன பசங்க, பெண்கள், இளம் வயது இளைஞர்கள் தான் வாட்டு ஓட்டு போவாங்கன்னு தெரியுது. போக போக பாருங்க, அது எப்படி களம் மாறுது, அது எப்படி மாறப்போகிறது அப்படின்னு சிலவங்க சொல்றாங்க. சிலவங்க சொல்றாங்க அந்தந்த கட்சிக்கு அந்தந்த கட்சிக்காரங்க ஓட்டு போடுவாங்க, மற்றவங்க வந்து புது வாக்காளர்கள்லாம் கம்ப்ளீட்டு எந்த வாட்சி கட்சியும் சாராதவங்க கம்ப்ளீட்டா இந்த தடவை தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போட போறாங்க அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. ஒரு சாரார் சொல்றாங்க என்ன ஒண்ணு ஒரு அதிசயம் நடக்க போகுது, திடீர்னு நடக்க போகுது அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகுந்த எதிர்பார்ப்பையும் மிகுந்த எழுச்சியோடும் மிகுந்த ஒரு பரபரப்பையும் ஆழ்ந்த சிந்திக்கக்கூடிய ஒரு தேர்தலாக, ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியதாக ஒரு தேர்தல் களமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெறப் போகிறது. அப்படித்தான் அது அமையப் போகிறது என்பதை என்னால் அறுதியிட்டு உறுதிட்டு சொல்ல முடியும். இது என்னுடைய கணிப்பு, சப்ஜெக்ட் கரெக்ஷன் நான் எதாவது, பட் என்னுடைய அளவுக்கு என்னுடைய சிற்றறி கட்டியவரை இது என்னுடைய கணிப்பு. ஆகையினால அப்படிப்பட்ட ஒரு கணிப்புல மக்கள் ஒரு நல்ல த தலைவரை, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் சார் அவர்களை தேர்ந்தெடுத்து ஆட்சி கட்டில் அமைத்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஒரு ஆட்சி, மக்களாட்சி அமரும் மலரும் என்றுதான் என்னுடைய ஆசை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ஆறு ஏழு மாதம் தான் இருக்கு. இன்னைக்கு சொல்றேன், இந்த நாள் நெருங்க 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 இன்னைக்கு இருக்கிற அரசியல் காட்சிகளும் இன்னைக்குடைய அரசியல் சூழ்நிலைகளும் கண்டிப்பாக மாறும் தேர்தல் நெருங்க. ஆனால் அது அந்த பார்வை, அந்த தேடல் அது வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கித்தான் மையம் கொண்டுள்ளது. இப்பொழுது அது இன்னும் போக போக அது கன்சாலிடேட் ஆகி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை மக்கள் தருவார்கள், தரப்போகிறார்கள் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய கள ஆய்வு. பார்ப்போம், நினைப்போம், காத்திருப்போம் நல்லதுக்காக. நன்றி, வணக்கம்.